இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
ஒற்றுமை அரசாங்கம் ஏ தேர்ச்சியை பெறும் அன்வார் நம்பிக்கை. தமது தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கம் விரைவில் ஏ தேர்ச்சி பெறும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வாக்குறுதி அளித்தபடி சீர்திருத்தங்களை அமல்படுத்தாததால் அன்வார் ஆட்சிக்கு பெர்ச்சே அமைப்பு டி அடைவு நிலையை வழங்கியுள்ளது. அரசாங்கத்திற்கு தேர்ச்சி நிலையில் புள்ளிகளை வழங்க காலம் இன்னும் வரவில்லை. ஒற்றுமை அரசாங்கம் அமைந்து இன்னும் ஈராண்டுகள் கூட பூர்த்தியாகவில்லை. UPSR தேர்வில் டி தேர்ச்சியை பெற்று SPM தேர்வில் யாரும் ஏ தேர்ச்சி நிலையை பெறுவதில்லையா? அதேபோன்று ஒற்றுமை அரசாங்கமும் விரைவில் முழு தேர்ச்சி அடையும் என அன்வார் கூறினார். டேலண்ட் கார்ப் ஏற்பாட்டில் சிறந்த நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் டேலண்ட் கார்ப் ஏற்பாட்டில் நாட்டின் சிறந்த நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கு வேலையிட வாழ்க்கை எனும் விருது வழங்கி கௌரவித்தது. இவ்விருது விழாவை மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தொடங்கி வைத்து உரையாற்றினார்.
Implement this in our company. So what we did was, Kesuma launched a guideline, a comprehensive guideline aimed at hand-holding all of you, employers and employees in Malaysia, so that you'll be able to adopt FWA in your workplace. And to further incentivize the implementation of FWA, Prime Minister Anwar Ibrahim recently in the Belanjawan 2025 speech has announced that companies which provide FWA will be able to receive additional tax break beginning next year. My dear friends, we are here to celebrate all of you, conscientious employers, companies who have paved the way towards a better working environment, a better employment environment in our society, in our country. You are truly heroes of the workers and deserve a round of applause yourself. However, I am constantly reminded that my job is not merely to encourage employers and employees to be good employers and employees merely by appealing to human nature, but rather, my job is to ensure that there is a good employment framework with sound policies and, when necessary, legislations.
சட்ட விதிமுறைகளை பின்பற்றி சிறந்த தொழில்துறை சேவைகளை வழங்கி வரும் நிறுவனங்களையும் தொழிலாளர்களையும் அங்கீகரிக்கும் டேலண்ட் கார்ப் அமைப்பின் முயற்சிகள் தொடர வேண்டும்.
தொழில்துறைகளில் பெண்களுக்கு மற்றும் ஆட்பலத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் நிறுவனங்களுக்கு விருது வழங்குவது பாராட்டுதலுக்குரியது. இதுவே மடானி அரசாங்கத்தின் கொள்கையாகும் என அமைச்சர் ஸ்டீவன் சிம் சிறப்புரையில் கூறினார். 9வது ஆண்டாக நடைபெறும் இவ்விருது விழாவில் 14 பிரிவுகளில் 38 விருதுகள் வழங்கப்படுகின்றன. முதல் முறையாக 713 பேர் விருதுக்காக முன்மொழியப்பட்டுள்ளனர் என டேலண்ட் கார்ப் நிறுவனத்தின் தலைவர் வாங்ஷு ஹி தெரிவித்தார். இவ்விழாவில் மனிதவளத்துறை துணை அமைச்சர் Datuk Seri Abdul Rahman bin Mohamed உட்பட 750 பேர் கலந்து கொண்டனர். சிறந்த படைப்புகளை வழங்கும் எழுத்தாளர்களுக்கு ஆதரவு வழங்குவீர். நாட்டில் தொடர்ந்து பல எழுத்தாளர்கள் ஊக்குவிக்க அவர்கள் வழங்கும் படைப்புகளுக்கு ஆதரவு வழங்கினால் அது அவர்களுக்கு உற்சாகத்தை வழங்கும் என மேலும் அவர்களிடம் இருந்து சிறந்த படைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். இதன் வழி மேலும் பல சிறந்த எழுத்தாளர்கள் இந்த நாட்டில் உருவாகுவதற்கு வகை செய்யும் என்று மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். இந்த நாட்டில் பல சிறந்த எழுத்தாளர்கள் உள்ளனர். அவர்கள் பல சிறந்த படைப்புகளை வழங்க தயாராக உள்ளனர். அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பேராசிரியர் டாக்டர் வ ஜெயபாலன் எழுதிய கவிஞர் கண்ணதாசனின் திரையிசை இலக்கியம், அமுதை தமிழே மற்றும் கவிதைகள் அடங்கிய ஆகிய 3 நூல்கள் கடைநிலை மக்களும் படித்து நன்கு புரிந்து கொள்ளும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அந்த 3 புத்தகங்களை வெளியீடு செய்த விழாவில் ஆற்றிய உரையில் அவர் கூறினார். இந்த புத்தகங்கள் ஈப்போவில் உள்ள JKP மண்டபத்தில் வெளியீடு கண்டது. இதில் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் வெளியீடு கண்ட 3 நூலிலும் தனித்தனி சிறப்பினை கொண்ட நூலாகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையில் சிறப்புக்குரியதாக அமைந்துள்ளது. இந்த வட்டாரத்தில் உள்ள 15 தமிழ் பள்ளிகளுக்கு இந்த புத்தகங்கள் பிரமுகர்கள் வழி வாங்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தேசிய நில நிதி கூட்டுறவு கழகத்தின் தலைமை இயக்குநர் டத்தோபா சகாதேவன் முதல் நூலினை பெற்றுக்கொண்டதுடன் டத்தோஸ்ரீ எம் சரவணன் 5000 வெள்ளி வழங்கி நூலினை பெற்றுக்கொண்டார். இதில் 3 மூத்த எழுத்தாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அவர்களில் கமலாட்சி ஆறுமுகத்திற்கு தமிழ் செம்மல் எனும் விருதும், ஆ கி டேவிட்டிற்கு எழுத்து வித்தகர் எனும் விருதும், அன்னகிளி ராசையாவிற்கு இலக்கிய சுடர் எனும் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாலை விபத்தில் கர்ப்பிணி பெண் உட்பட மூவர் மரணம். புத்ரஜெயாவில் உள்ள ஷாப்பிங் சென்டர் அருகே ஏற்பட்ட சாலை விபத்தில் கர்ப்பிணி பெண் உட்பட மூவர் உயிரிழந்தனர். மற்றொரு கர்ப்பிணி பெண் பலத்த காயமடைந்தார். உயிரிழந்தவர்கள் நுருல் ஹட்டா ரம்லி, அமிசான் சாப்பி, முகமது டேனியல் என அடையாளம் காணப்பட்டனர். பலத்த காயமடைந்த மற்றொரு கர்ப்பிணி பெண் நிஜா சுஹானா உஜாங் என கண்டறியப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக தனது துறைக்கு அவசர அழைப்பு வந்ததாகவும் உடனே சைபர் ஜெயா தீயணைப்பு மீட்பு நிலையத்தின் உறுப்பினர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாகவும் இயக்குநர் அகமது முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். 4 நபர்கள் பயணித்த பெரடுவா விவா ரக கார் விபத்துக்குள்ளானதாக நம்பப்படுகிறது. 3 பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தது உறுதி செய்யப்பட்டு உடல்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன.
மற்றொரு கர்ப்பிணி பெண் பலத்த காயமடைந்து சிகிச்சைக்காக புத்ராஜெயா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். குளிர்சாதன பெட்டியில் மறைத்து வைக்கப்பட்ட 80 வயது மூதாட்டியின் உடல். கோலாலம்பூர் தாமான் உயூஜி பகுதியில் உள்ள வீடொன்றில் 80 வயதான மூதாட்டி நெஞ்சு பகுதியில் காயங்களுடன் குளிர்சாதன பெட்டியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தார். நெஞ்சு பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார் என பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் ருஸ்டி இசா கூறினார். இச்சம்பவம் தொடர்பில் இதுவரை 9 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அம்மூதாட்டியின் உடல் இறுதி காரியங்களுக்காக கணவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இறந்தவரின் மகனான 53 வயதுடைய ஆடவர் மனநல பரிசோதனைக்கு பின்னர் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்றும் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.